அக்பரிடம் ஒரு அறிவாளி சவால் விட்டார். என் வேலைக்காரன் பெருந்தினிக்காரன், அவனை ஒரு மாதம் வைத்திருந்து ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை கொடுங்கள். அவன் வேலையோ உடற்பயிற்சியோ செய்யக்கூடாது, ஆனால் ஒரு கிலோ கூட எடை கூடக்கூடாது என்று சவால் விட்டான். பீர்பால் அரசர் சார்பாக அந்த சவாலை ஏற்றார். மூன்று வேளைகளும் மகத்தான விருந்து அளிக்கப்பட்டது. மாத கடைசியில் அக்பரிடம் சவால் விட்ட அந்த அறிவாளி வந்தான். அவனின் எடை பார்த்தால் அப்படியே இருந்தது. அக்பருக்கு ஆச்சரியம். பீர்பால் சொன்னார், அவனுடைய இரவு படுக்கையை சிங்கக்கூண்டுக்கு அருகே அமைத்தேன். கூண்டின் பூட்டு சரியாக இல்லை என்று சொன்னேன், அவ்வளவுதான். அச்சம் காரணமாய் ஊட்டச்சத்து உடலில் ஒட்டவில்லை. பீர்பாலின் புத்திசாலித்தனத்தை எண்ணி அனைவரும் பெருமிதம் கொண்டனர். இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஒரு விஷயத்தை குறித்து பயந்துட்டு இருந்தோம்னா நம்ம எப்பேற்பட்ட ஊட்டச்சத்து மிகுந்த உணவு சாப்பிட்டாலும் நம்ம உடல்ல அது ஒட்டாது. வியாதியை காட்டிலும் பயம்தான் நம்மளை கொன்னுடும். அதனால பயப்படாம வாழ பழகிக்கணும்.